வணக்கம். பிரபல நடிகையின் ஆசையை பூர்த்தி செய்வதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கார் பந்தயத்தை நடத்துகிறாரா என்ற கேள்வி தற்பொழுது கடுமையாக பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த நடிகைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையிலும் துபாயில் மிக பிரம்மாண்டமான பங்களாவே வாங்கி கொடுத்திருக்கிறார் உதயநிதி என்று கூறும்போது கூட அதை யாரும் பெரிதாக நம்பவில்லை. ஆனால் தற்பொழுது கார் பந்தயத்தில் இந்த சக நடிகையே அதில் அழைத்து அவரது ஆசையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த பந்தயம் கடந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. புயலின் காரணமாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த நடிகையின் ஆசையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பணம் இல்லாத சூழ்நிலையிலும் கூட கோவை தொழிலதிபர்களை மிரட்டி பணங்களை பெற்று தற்பொழுது இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதாக கடுமையான குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஏற்கனவே சக நடிகையாக இருக்கக்கூடிய நிவேதா பெத்ராஜ் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பல விவாதங்களும் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அனைத்திற்கும் ஆதாரங்கள் இருக்கிறதா என்று கேள்விகள் எழுப்பப்பட்ட நிலையில் இந்த கார் பந்தய நிகழ்ச்சி அவரது விருப்பத்திற்கேற்பட்டதான் நடக்கப்பட்டது என்றும் இந்த நிகழ்ச்சியில் அவருக்குத்தான் பரிசும் வழங்கப்படும் என்றும் தற்பொழுது இது எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் தான் என்றும் இந்த நிகழ்ச்சி அவரது ஆசையையும் அவரது புகழை பரவச் செய்வதற்காகவே இந்த நிகழ்ச்சியை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிறார் என்ற கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களது பிரச்சனைகளை கேள்விக்குறியாக்கிவிட்டு அவரது சக முன்னாள் காதலியும் தற்பொழுது நடிகையுமாக இருக்கக்கூடிய நிவேதா பெத்ராஜ் அவர்களது ஆசையை நிறைவேற்றுவதற்காக கார் பந்தயத்தை நடத்துகிறார் என்றும் இதனால் பல இளைஞர்களது கனவு தற்பொழுது கனவாகிவிட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் அடுத்த தலைமை ஏற்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பேற்பட்ட வேலையை செய்து வருவதால் அவர் மீது இருக்கக்கூடிய அரசியல் நம்பிக்கை கேள்விக்குறியாகி மாறிவிட்டது. மூத்த அமைச்சர்களுக்கே தற்பொழுது துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கு சிக்கலாக இருக்கக்கூடிய நிலையில் எந்த ஒரு அரசியல் அறிவும் இல்லாத உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பது நியாயமா என்ற பல்வேறு விமர்சனங்களும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நிவேதா பெத்ராஜ் அவர்களுக்கும் தொடர்பில்லை. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நிவேதா பெத்ராஜ் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதன் காரணமாகத்தான் இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றுள்ளார் என்றும் இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றதோடு மட்டுமல்ல அவர்தான் இந்த நிகழ்ச்சியில் வெற்றியாளராக பேசப்படுவார் என்பதையும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருப்பதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தனது படத்தில் நடித்ததற்காக மட்டும்தான் இவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னை அவமானப்படுத்துவதாக உதயநிதி பேசியுள்ளதை பற்றியும் கமெண்டில் கூறுங்கள்.